ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தப்பிக்கொள்ள உதவுவார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம். சிறு வயதிலே நாம் அனைவருமே தோட்டம், குளக்கரை, காடுகளிலும் விளையாடும் பொழுது ஓணானை கண்டால் அதை கல்லெறிந்து கொல்ல முயற்சி செய்வோம். நாம் கல் கையில் எடுத்த மாத்திரத்தில் அந்த ஓணான் ஒளிந்தோ ஓடியோ தப்பிக்கத்தான் முயற்சி செய்யும். சில நேரங்களில் அதை கொன்று விடுவோம், பல நேரங்களில் அது தப்பி ஓடிவிடும். அதுபோல்தான் பாம்புகளும் அதை பார்த்த மாத்திரத்தில் அடித்து கொள்வதுதான் மனித இயல்பு. மனிதனை பார்த்தவுடன் ஓடி தப்பித்துக் கொள்வது பாம்பின் வழக்கமாகும். மனிதர்கள் வெவ்வேறு சூழ்நிலைகளிலிருந்து தப்பிக்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். சிலர் வெற்றி பெறுகின்றார்கள், சிலர் தோல்வி அடைகின்றனர். தப்பிச் செல்ல முயற்சி செய்து தோற்றவர்கள் மற்றும் வெற்றி பெற்றவர்களின் உண்மை கதைகள் ஏராளம் ஏராளம் உள்ளன. 1989ஆம் ஆண்டு வரை பெர்லின் கோட்டை கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் பிரித்து நின்றது. கிழக்கு ஜெர்மனி அரசாங்கம் எல்கையை தாண்டி மேற்கு ஜெர்மனிக்கு மக்கள் சென்று விடாதபடிக்கு 155 கிலோமீட்டர் தூரத்திற்கு கோட்டை, இரும்பு வேலி, காவற் கோபுரங்கள், சோதனை சாவடிகள் அமைத்து 24 மணி நேரமும் இராணுவ வீரர்களை கொண்டு காவல் காத்து வந்தனர். தப்பிச் செல்ல முயற்சி செய்து சிலர் பிடிபடுவதும் உண்டு, சிலர் மரித்து விடுவதும் உண்டு, சிலர் தப்பி விடுவதும் உண்டு. 1983ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி மைக்கேல் பெக்கர், ஹோல்கர் பெத்கே என்ற 2 பேர் கிழக்கு ஜெர்மனியின் கோட்டை ஓரத்தில் இருந்த 5 மாடி கட்டிடத்தின் உச்சியில் ஏறி வில் அம்பின் நுனியில் மீன்பிடிக்கும் நரம்பை இணைத்து மேற்கு ஜெர்மனியின் எல்லையில் இருந்த கட்டிடத்திற்கு எய்தனர். அங்கு நின்றிருந்த ஒருவர் அந்த அம்பை பிடித்து கொள்ள காலங்குளம் கனமான இரும்பு கம்பியை அத்துடன் இணைத்து ஒரு முனை இங்கேயும் உள்ள கட்டிடத்திலும் மறுமுனை அங்கேயுள்ள கட்டிடத்திலும் இணைக்கப்பட்ட பின்னர் ஒரு மர கப்பியின் மூலம் தொங்கிக் கொண்டு மேற்கு ஜெர்மனிக்குள் தப்பி சென்று விட்டனர். நாமும் இந்த உலகத்தில் சாத்தானின் சோதனையிலிருந்து அவசரமாக தப்பிக்க வேண்டியது உள்ளது. இயேசுவானவர் வேத வசனத்தினால் தப்பித்து கொண்டார். யோசேப்பு ஓடிவிட்டார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் துணிந்து நின்று தப்பித்துக் கொண்டனர். எதிர்த்து நின்றால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று யாக்கோபு எழுதுகிறார். கர்த்தரை நம்பினால் தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். தப்பித்துக் கொள்ளுங்கள், எதிரியின் கையில் மடிய வேண்டாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.